Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். சுடு தண்ணியில் Comfort மட்டும் ஊற்றி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி செராமிக் கப்போ இல்லை பவுலோ வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த கப்பில் நம்ம டீ காஃபி எல்லாம் ஊற்றி வந்து குடிப்போம். நாள் ஆக ஆக அது என்ன ஆகும்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து எவ்வளோ தான் கழுவி நீட்டாக வச்சோம் அப்படின்னாலுமே சைடில் ஒரு மாதிரி கரைகள் மாதிரி வந்து படிஞ்சிருக்கும். முக்கியமாக பார்த்தோன்னா காஃபி குடித்தப்போலாம் வந்து ஒரு மாதிரி மஞ்சள் கரைகளாக வந்து படிஞ்சிருக்கும். இதை வந்து நார்மலாக நம்ம க்ளீன் பண்ணுறதை விட உப்பு வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணுறப்போ நம்ம அந்த கரைகள் எல்லாமே வந்து சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிடும். நான் வந்து கல்லுப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். கல்லுப்பு வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். நீங்கள் இது கூட நீங்கள் பாத்திரம் விளக்குறதுக்கு என்ன லிக்யூட் யூஸ் பண்ணுவீங்களோ அதை ஊற்றி வந்து தேய்க்கலாம். அப்படி இல்லாட்டி நார்மலாக தண்ணி வந்து கொஞ்சமாக கையில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சிங்கனாலும் போதும். லைட்டாக நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்கனாலே போதும், நல்லா வந்து அந்த கரைகள் எல்லாமே வந்து க்ளீன் ஆகிருக்கும். இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா என்னோடய கப்பில் அவ்வளோவா கரைகள் இல்லை, நார்மலாக தான் கரைகள் இருந்துச்சு. அதை வந்து லைட்டாக தேய்க்கும் முன்னே வந்து போயிடுச்சு. இந்த மாதிரி வந்து தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி நம்ம வந்து இந்த மாதிரி கழுவ முடியாட்டியும் கூட வாரத்துக்கு ஒரு டைம் வந்து இப்படி கழுவி மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி நம்ம கழுவி யூஸ் பண்ணுறப்போ இதோட லைஃபும் நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மாதிரி வந்து கழுவி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மளிகை பொருள்லாம் வாங்கி மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நம்ம வந்து பாக்ஸ்லலாம் தட்டி வச்சது போக மீதி இருக்கக்கூடிய மளிகை பொருளை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா நாள் ஆக ஆக ஒரு மாதிரி வந்து பேட் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிரும். மொத்த மொத்தமாக நம்ம பருப்பெல்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்போ அதில் வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் நமத்து போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். நார்மலாக உங்கள்கிட்ட நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரில் கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். மிளகாய் பொடி வந்து நம்ம போட்டு வைக்கிறப்போ அதில் வந்து வண்டு புழு பூச்சி கூட வராது. அது மட்டும் இல்லாமல் கெட்ட வாடையுமே இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன்.
பெருங்காயத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து
இது நம்ம எடுத்துருக்கக்கூடிய பொருளோட அளவுக்கு தகுந்தால ரெண்டுமே வந்து சேர்த்துக்கலாம். நான் வச்சுருக்கக்கூடிய பொருட்களுக்கு இவ்வளோ வந்து போதும்.
ஆட் பண்ணிவிட்டு
இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த பேப்பரை வந்து நான் நார்மலாக வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம்.
இதை இந்த மாதிரி வந்து மடித்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மடித்து எடுத்த பேப்பரை நம்ம வந்து மளிகை பொருள்லாம் போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, மளிகை பொருள் போட்டு வைக்கிற டப்பாவில் இதை வந்து அடியில் வச்சு விட்டுறலாம்.
இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன்.
எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மளிகை பொருட்களை எடுத்து வைக்கக்கூடிய டப்பாவில் அடியில் இந்த பேப்பரை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மளிகை பொருட்களை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் எந்த கெட்ட வாடையுமே வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மளிகை பொருள் வச்சுருக்கக்கூடிய பாக்ஸில் அடியில் ஒரு பேப்பர் வச்சுட்டு வைக்கிறப்போ அது அடியில் வந்து டஸ்ட்டும் வந்து நமக்கு படியாது. இந்த மாதிரி வந்து வைக்கிறப்போ இல்லை கெட்ட வாடையும் இருக்காது, வண்டு பூச்சியும் வைக்காது.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மாத்திரை கவர்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? மாத்திரை கவர்லாம் யூஸ் பண்ணிவிட்டு வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுருவோம். இந்த கவரை நம்ம வந்து இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ்லாம் வந்து நம்ம நார்மலாக க்ளீன் பண்ணுறப்போ இந்த மாதிரி இந்த நாப்குள்ளெல்லாம் வந்து விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டூத் ப்ரஷ் தான் வச்சு யூஸ் பண்ணுவோம். இனிமேல் வந்து அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாத்திரை கவர் வச்சு அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதோட ஓரங்கள் வந்து பார்த்தோன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இதை வச்சு நம்ம கேஸ் ஸ்டவ்வில் இந்த இடுக்குகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளை கூட அழகாக எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுக்கும்போதே பாருங்கள், அடியில் எவ்வளோ அழுக்குகள் வந்து விழுது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் எவ்வளோ அழுக்கு இதில் வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கலாம். துடைக்கிறப்போவே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்வை உள்ளுக்குள்ளே க்ளீன் பண்ணுறப்போ இந்த மாத்திரை கவரை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பேண்ட்டெல்லாம் வந்து நம்ம வீட்டில் மடித்து வைப்போம் இல்லையா? அந்த பேண்ட்டெல்லாம் மடித்து வைக்கிறதே நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். எப்படி மடித்தாலும் பார்க்க நீட்டாக இருக்காது. இந்த மாதிரி மெத்தடில் வந்து பேண்ட்டை வந்து மடித்து பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கக்கூடிய பேண்ட்டை இந்த மாதிரி அடிப்பக்கத்துலேருந்து உள் பக்கமாக மடித்து விட்டுக்கோங்க. நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உள் பக்கமாக இன்னொரு மடிப்பு வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ மடித்ததை இந்த மாதிரி திருப்பியும் உள் பக்கமாக மடிச்சுக்கோங்க. இது ரெண்டையும் இந்த மாதிரி உள் பக்கமாக மடித்ததுக்கப்புறம் ஒன்று மேலே ஒன்று வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து மடிச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ பேண்ட்டும் நமக்கு பார்க்க நீட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம செல்ஃபில் வைக்கிறப்போ ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி மடித்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், மடிக்கிறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கேஸ் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி வச்சுருக்கேன். இந்த பாத்திரம் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணாத பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிக்கிற ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை நம்ம விட்டுறலாம். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கொதித்து பபுள்ஸ் வரணும். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம வந்து ஒரு பேக்கெட் Comfort வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி Comfort சேர்த்துட்டு இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தண்ணி நமக்கு எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Comfort வந்து இதில் சேர்த்துருக்கப்போ இது கொதிக்க கொதிக்க வீடு ஃபுல்லாக வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இந்த Comfort சேர்த்த தண்ணியை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் நான்வெஜ்ஜெல்லாம் வந்து சமைச்சிருப்போம். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா மீன்லாம் வந்து வீட்டில் சமைக்கிறப்போ அடுப்பு பக்கத்துலையா இருந்தாலும் சரி, சிங்க்லையாக இருந்தாலும் சரி, முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி வந்து பேட் ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணாத பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் Comfort சேர்த்து கொதிக்க விடுறப்போ இந்த Comfort வந்து தண்ணியில் சேர்ந்து கொதிக்கிறப்போ வீடு ஃபுல்லாகவே வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்காக நம்ம வந்துட்டு கிச்சன்லாம் மாப் போட்டு க்ளீன் பண்ணணும், இல்லை ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நார்மலாக வந்து ஒரு பேக்கெட் Comfort மட்டும் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்து கொதிக்க விட்டிங்க அப்படின்னாவே நல்ல வாசனையாக இருக்கும். கிச்சன் மட்டும் இல்லாமல் வீடு ஃபுல்லாகவே வாசனையாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயும் பேட் ஸ்மெல் வர இடத்துக்குள்ளேயும் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சிங்கில் தான் வந்து எப்படியும் போட்டு க்ளீன் பண்ணியிருப்போம் அந்த நான்வெஜ் எல்லாமே. அந்த சிங்க்லேயும் வந்து தண்ணியை வந்து சூடாகவே நம்ம ஊற்றிக்கலாம். சூடாக ஊற்றுறப்போ சிங்குக்குள்ளே ஏதாவது அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா கூட போயிடும். அது மட்டும் இல்லாமல் சிங்கில் கெட்ட வாடையுமே வந்து இருக்காது. இதை வந்து நான்வெஜ் பண்ணுறப்போ மட்டும் இல்லாமல் நார்மலாக நம்ம கிச்சனில் ஏதாவது பேட் ஸ்மெல் அடிக்கிற டைமில் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணி வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கவுண்டர் டாப் வந்து ஒயிட் கலர் டைலு. இந்த டைல் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம தொடச்சி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அழுக்குகளும் போயிடும். அது மட்டும் இல்லாமல் அது ஃபுல்லாக வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தண்ணியை நம்ம கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கேஸ் ஸ்டவ் வந்து நான் தொடச்சி க்ளீனாக தான் வச்சுருந்தேன். இருந்தாலும் இந்த தண்ணி தொட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணுறப்போ இதில் கெட்ட வாடையுமே இருக்காது. எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போயிடும். நம்ம டெய்லியுமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு டைம் வந்து இதை ரெடி பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னாலும் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்பப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக ஈரத்தோடு தொடச்சி விட்டுட்டு அப்புறம் ஒரு காஞ்ச துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா போதும். ஸ்டவ்வும் வந்து நமக்கு நீட்டாகிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் கெட்ட வாடையும் இருக்காது, எண்ணெய் பிசு பிசுக்கும் இருக்காது. இந்த Comfort வாசனைக்கு கிச்சனுக்குள்ளே பூச்சிகளும் வராது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அடுப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டைல்ஸு, இந்த டைல்ஸ்லேயும் வந்துட்டு நம்ம சமையல் பண்ணுறப்போ எண்ணெய்லாம் வந்து தெறிக்கும். அந்த எண்ணெயை க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த தண்ணியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து இந்த தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுக்கிறப்போ அந்த டைல்ஸில் உள்ள எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே வந்து போய் டைல்ஸும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ஆகிடும். இதுக்காக நம்ம எந்த லிக்யூடுமே காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை யூஸ் பண்ணியே அழகாக நம்மளோட கேஸ் ஸ்டவ்வாக இருக்கட்டும், கேஸ் ஸ்டவ் பின்னாடி இருக்கக்கூடிய டைல்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.